Spiritual TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக sani vakra nivarthi 17/11/2025 6/3/2026 வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக அதாவது sani vakra nivarthi vakram எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ sani vakra நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து mesham முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். dhanusu ராசி நேயர்கள் மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். இப்போ இந்த sani vakra நிவர்த்தி ஆற அடுத்த நாள் பார்த்தீங்களேனால் குரு வக்ரமாறர். என்ன சார் இது, எடுத்த உடனே எப்படி ஒரு குண்டை போடுறீங்க? sani vakra நிவர்த்தி ஆறதுனால ஏதாவது நல்லது வரும்னு பார்த்துட்டு இருக்கோம், குரு வக்ரமாறான்னு சொல்கிறீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். மூணாம் இடத்தில் சனி பகவான் இவ்வளவு நாளாக உங்களை படுத்தி எடுத்துட்டார். ஏன்னா வக்கரகதியில் இருக்கும்பொழுது எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு வந்து சரியாக வந்திருக்காது, முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்களே ஆனால் 17/11/2025 உங்களுக்கு வெற்றி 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 அது மட்டுமே இருக்கும். கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா மூணாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் முடிசூடா மன்னன் ஆவான்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதனால் வந்து நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சம் பெற்று போயிருந்தார் அதிசாரத்தில். அவர் வக்கரகதி ஆறுது, அதுவும் நல்லது. உங்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஆப் விற்கிறவங்க, அதாவது ஆப்னு சொல்லக்கூடியது எஜுகேஷ்னல் ஆப்ஸ் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்களா ஏன்னால் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்க போகிறார், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். அது தவிர உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய, வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் செக்மெண்ட்டு, மெட்டல் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கோல்டு, அதாவது மெட்டல் ட்ரேடிங் பண்ணுறவங்க, இப்போ நெய் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பொற்கொள்ளர்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தடார்னு வந்து பொன்னினுடைய விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். இது வந்து எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
அருமையாக சொன்னீங்க. தனுராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவானோட விசேஷ பார்வை 5ஆம் இடத்தை பார்க்குது. இந்த 5ஆம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாக குறிக்குது. அப்போ இந்த தனுராசியை சேர்ந்த நண்பர்கள் நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி கிடைக்காதவங்க, குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளார். எப்போ எந்த வீட்டில் குழந்தையோட அழுகுரல் இல்லையோ அந்த வீடு இல்லாததற்கு சமானம். அப்படியேற்பட்ட இந்த தனுராசி என்பவர்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் பார்க்குறார். எத்தனாம் பார்வையா? 3ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்குறார். ஆணுக்கு பொறுத்தளவுக்கு 4ஆம் இடம்ன்றது விந்துஸ்தானம், அல்லது பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு 4ஆம் இடம்ன்றது கர்ப்பம் தாங்கும் ஸ்தானம். ஆண்களுக்கு பொறுத்தளவுக்கு 3ஆம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம், விந்தணு இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக இந்த தனுராசியை சேர்ந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். இந்த 9ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உயர்கல்வி ஸ்தானம் அப்படிம்போம். இந்த உயர்கல்வி அப்படின்ற பொறுத்தளவுக்கு எம்காம், சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ், இதை தவிர ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, இதை தவிர பிஹெச்டி படிப்புகள் மற்றும் பார்த்தோம்னாக்க ஐபிஎஸ், ஐஏஎஸ் முயற்சி செய்யக்கூடிய தனுராசி என்பவர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டு அவரே 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வியில் ஏற்பட்டிருக்கின்ற தடங்கல்கள் தாமதங்கள் விலகி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையான 10ஆம் பார்வையாக உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறாரு. இந்த வேலைக்கு பார்க்கக்கூடியவங்க, படித்த படிப்புக்கு நானும் ஹையர் எஜுகேஷனுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டு பதவி உயர்வு, வெளிநாட்டில் யூனிவர்சிட்டி, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, பயப்பட வேண்டாம். கேட்குற இடத்துல பணம் கொட்டோ கொட்டோம் கொட்டும். அது என்ன சாமி அப்படின்னாக்க, 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ராகுவும் இருக்கிறாரு. கேட்ட இடத்துல பணத்தை கொடுப்பாரு. பட் இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அபரிமிதமாக வாங்கிட்டாக்க சில நேரங்களில் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தனுர் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னா இந்த 140 110 நாளில் கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்றது திங்கக்கிழமை மற்றும் சங்கடகர சதுர்த்தி நாள். அப்போ திங்கக்கிழமை திங்கக்கிழமை போயிட்டு விநாயகருக்கு வெத்தலை மாலை வாங்கி சாத்திட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதே போல் சங்கடகர சதுர்த்தி, இந்த 110 நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாத்திக்கிட்டு வாங்க. இதை தவிர சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அடுத்த இறைவன் அப்படின்ற பொறுத்தளவுக்கு எம்பெருமான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க அவருடைய மாருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்தணும். அவர் மனம் புளிரும்போது இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையுமே விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி தனுர் ராசிக்காரங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னு சொல்லலாமா? அள்ளி கொடுக்கும்னு சொல்லலாம். இருந்தாலும் மொத்தத்தில் இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை கொடுப்பார் அப்படின்றத அஸ்ட்ரோ KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க கன்க்ளூஷனாக.
ஐயா, தனுர் ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா சனி பகவான் 3ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இவ்வளவு நாள் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய திடீர் ஜாக்பாட் அடிக்க போது எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், தூக்கமின்மை இருக்கக்கூடும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஆனால் தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு டாப் ரேங்கிங் யூனிவர்சிட்டிஸ், நீங்கள் எது அதிகமாக விருப்பப்பட்டு போடுறீங்களோ அந்த யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கீழ் மட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தைகள்னால சிறு சிறு தொல்லைகள் வரும். குழந்தைகள் வந்து சொல் பேச்சு கேளாமல் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் பாதிக்கக்கூட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து நிச்சயமாக ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 85 விழுக்காடு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.